போஸ்ட் கார்டில் வந்து அட்ரஸ் எழுதுகிற மாதிரி தான் அது, வேறு ஒன்றும் இல்லை. எஃப்ஐஆர்னா அவ்வளோதான். அது ஒன்றும் எஃப்ஐஆர் வச்சுக்கிட்டு என்ன பெரிய கேஸு ரெஜிஸ்டர் ஆகிருக்குதுன்னு அர்த்தம். எஃப்ஐஆர்னா அவ்வளோதான்.
ஓகே.
சிபிஐக்கு சம்பளம் கொடுத்ததுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? சிபிஐ போட்டதின் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கும் தலைவலி போச்சு.
ம்.
சிபிஐக்கு கால நிர்ணயம் ஒன்றும் சொல்லலையே கோர்ட்டு, இத்தனாம் தேதிக்குள்ளார கேஸை முடிக்கணும்னு சொல்லலையே.
ம்.
சிபிஐ போட்டாச்சு, போட்டாச்சு, தூக்கி போட்டாச்சு, அவ்வளோ.
ஆஹ. <laughs>
போலீஸ் அவங்க வந்து கைது பண்ணுவாங்கிறதுக்கு பயந்து தாங்க அப்ஸ்காண்ட் ஆனாங்க.
இப்போ சிபிஐக்கா?
மக்கள்கிட்ட போனால் என்ன ஆகும்னு யாருக்கு தெரியும்? காசு வேணும்னா இப்படி பேட்டி கொடுன்னு சொன்னாங்க, அதெல்லாம் அவங்க சொன்னாங்கங்கிறாங்க.
ம்.
போறீங்க உள்ள, ஏண்டா எங்கள் குடும்பத்தில் எங்கள் பொண்டாட்டியை கொண்டுபிட்டு எங்கள் வீட்டில் துக்கம் சேர்க்க வந்தேன்னு ஓங்க குத்துக்கிட்டானே என்ன பண்ணுவீங்க? அவருக்கு கொடுத்துக்கிற அசைன்மெண்ட்டு அது தாங்க.
ஏற்ப ம். என்னது?
அது எந்த அளவுக்கு அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறாருங்கிறது அதில் தான் இப்போ பிசு பிசுத்து போச்சு. மாட்டிக்கிட்டார். அவர் மாட்டிக்கிட்டாருன்ன உடனே அவரை காப்பாற்றுறதுக்கு யார் வந்தா? மற்ற எந்த கட்சிக்காரரும் வர்றதுக்கு முன்னாடி அதிமுக கூட வரல. இப்போ பழனிசாமி காலை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க பழனிசாமி, அவரு கூட ஒன்றும் பேசல. உடனே அண்ணாமலை, உடனே நயினார் நாகேந்திரன், எல்லாம் பாஜக வருது. அப்புறம் யார் அது இதுக்கு அப்புறம் என்ன கைப்புள்ளு கண்ணாடி சாப்பியா? உன் பின்னணியில் யார் இருக்காங்கிறது அவங்கள வந்து காட்டி கொடுத்துட்டாங்க. உடனே சிபிஐ நீ கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்குறாங்க.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மருத்துவர் மற்றும் அரசியல் விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் சார். சார் வணக்கம். சார், சிபிஐக்கு ஒரு வழக்கு போனாலே அது என்ன கதி ஆகும்னு சொல்லி ஊர் அறிந்த உண்மைன்னு சொல்லி தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு வர்றீங்க. இப்போ இந்த கரூர் ஸ்டாம்பீட் விவகாரம் சம்பந்தமாக சிபிஐக்கு வழக்கு விசாரணை மாற்றப்பட்டது. மத்திய படை கரூர்ல வந்து ஆய்வுலாம் செஞ்சாங்க. ஏற்கனவே நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்டிருந்த எஸ்ஐ டீமிடமிருந்து அந்த தரவுகள்லாம் கூட வந்து வாங்கியிருந்ததா நம்ம பார்த்தோம். 2 தினங்களுக்கு முன்பு வந்த தகவல், எஃப்ஐஆர் வந்து கரூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்திருக்கிறதாகவும், அது அந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்கோ அதே எஃப்ஐஆர் படி A1 Mathiyazhagan, A2 Pussy Anand, A3 Nirmal Kumar ஆகியோரை வந்து பதிவு செஞ்சு போட்டிருக்காங்க. சிபிஐனுடைய இந்த ஆக்ஷன்ஸ்லாம் பார்க்கும்போது ஏதோ மும்முரமா செய்யற மாதிரி தோணுது சார்.
அது ஒன்றும் இல்லைங்க.
ம்.
போஸ்ட் கார்டில் வந்து அட்ரஸ் எழுதுகிற மாதிரி தான் அது, வேறு ஒன்றும் இல்லை. எஃப்ஐஆர்னா அவ்வளோதான். அது ஒன்றும் எஃப்ஐஆர் வச்சுக்கிட்டு என்ன பெரிய கேஸு ரெஜிஸ்டர் ஆகிருக்குதுன்னு அர்த்தம். எஃப்ஐஆர்னா அவ்வளோதான்.
ஓகே.
நான் குரோம்பேட்டு மருத்துவமனையில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த வண்டலூர் பிரிட்ஜு கட்டுற டைம், கட்டிக்கிட்டு இருந்த டைம், சாலை விபத்துகள் அதிகமாக நடக்கிற இடம் அது.
ஓ.
தினசரின்னு வந்து 2 டெட் பாடி எங்களுக்கு வந்துடும் தினசரி.
சிலதெல்லாம் சொன்னால் ரொம்ப கஷ்டமாக. எங்களுக்கு பால் சப்ளை பண்ணுற ஒரு பொண்ணு, ஒரு இளம் பெண், ஒரு 20 வயசு.
ம்.
ஒரு நாள் காலைல 8 மணிக்கு 7:30 மணிக்கு ஓபியில் போய் உக்காடுறேன், கேஷுவாலிட்டி உக்காடுறேன். உக்காந்த உடனே தூக்கிட்டு வந்து போடுறாங்க. பார்த்தா இந்த பொண்ணு என்னன்னா, இந்த மருத்துவமனை வந்து கொஞ்சம் பள்ளத்தில் இருக்கும்.
ஐயய்யோ! ம்.
ஹைவேஸ் தாம்பரத்துலேருந்து வர்ற வண்டிக்கெல்லாம் வேகமாக வரும்போது அந்த பள்ளத்தில் சரிஞ்சு அப்படியே வண்டி கவுந்துரும்.
ஓ!
அந்த மாதிரி ஒரு லாரி கவுந்த போது இந்த பொண்ணு பால் எடுத்துக்கிட்டு வந்தது. இந்த பொண்ணு லாரி கட்டி சிக்கிடுச்சு, செத்து போச்சு அங்கே.
உயிரிழப்பு.
இது மாதிரிலாம் நாங்கள் பார்த்துருக்கோம்.
ஓஹோ!
அதில் என்னுடைய வேலை என்னன்னா, இந்த மாதிரி ஒரு லாரி விபத்து நடந்தது, இவங்க தூக்கிட்டு வந்து போட்டாங்க, இதில் வந்து இந்த பொண்ணு இப்படி கொண்டு வந்து போட்டாங்க அப்படின்றது தான் என்னுடைய எஃப்ஐஆர். அதுக்கப்புறம் வந்து பிரேத பரிசோதனையெல்லாம் வந்து காஞ்சிபுரத்தான் நடக்கும். அவங்க தான் மற்ற இது போகிறாங்க.
ஓ!
எஃப்ஐஆர் சொல்கிறதுக்கு நான் கோர்ட்டில் போய் நிற்பேன். இது எஃப்ஐஆருங்கிறது ஒரு ஃபார்மாலிட்டி.
ஓகே.
இதை வச்சுட்டு நீங்கள் பெருசாக எதையுமே ப்ரூவ் பண்ண முடியாது. இந்த சீரியலில் தான் கூட எஃப்ஐஆர் போடாத, எஃப்ஐஆர் போடாத. எஃப்ஐஆர் போடுறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அந்த எஃப்ஐஆர் போடலைன்னா கேஸை ரெஜிஸ்டர் பண்ண முடியாது.
ஓகே.
அதுக்கு தான் அந்த எஃப்ஐஆர் இல்லைன்னாக்க நீங்கள் கேஸை ரெஜிஸ்டர் பண்ண. இப்போ கேஸை ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
கொடுத்த சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டாங்க.
ம், ம்.
சிபிஐக்கு சம்பளம் கொடுத்ததுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்க, அவ்வளோதான்.
ம்.
இதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
இப்ப விஜய் அல்லாது அவங்க அடுத்த கட்ட நிர்வாகிகள்லாம் வந்து இதுல A1 அக்யூஸ்டாவும், A2, A3யாவும் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப இவர்கள் எல்லாம் வந்து ஃபர்தரா விசாரிக்குமா? இப்ப குறிப்பா நிர்மல் குமார், புஸ்ஸி ஆனந்த் ஆகியோரை வந்து இந்த தமிழ்நாடு அரசு காவல்துறை கட்டுப்பாட்டில் இருக்கும் பொழுதே தனிப்படை அமைச்சு தேடிட்டு இருந்தாங்க. சிபிஐக்கு உடனடியாக மாற்றப்படுகிறது. அப்புறம் அந்த கைவிட்டுட்டாங்க. அந்த தேடுதல் பணியை, கைது செய்யற பணியை. சிபிஐ வசம் போயிடுச்சு. இப்போ சிபிஐ மேல் விசாரணைக்கு விஜயையோ அல்லது புஸ்ஸி ஆனந்தையோ நிர்மல் குமாரையோ மதியழகனையோ எடுத்து விசாரிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
இப்போ இதில் வந்து நீங்கள் இதெல்லாம் இந்த கேள்விக்கெல்லாம் அப்புறம் பதில் சொல்லலாம். ஒரே பதில் நான் சொல்கிறேன்.
ம்.
சிபிஐ போட்டதின் மூலமாக தமிழ்நாடு அரசுக்கும் தலைவலி போச்சு, விஜய்க்கும் தலைவலி போச்சு.
ம். விஜய் தலைவர் போயிடுச்சா?
ஆமாம், இது இப்போ சிபிஐக்கு கால நிர்ணயம் ஒன்றும் சொல்லலையே கோர்ட்டு.
எப்படி சார்? ம்.
இத்தனை தேதிக்குள்ளார கேஸை முடிக்கணும்னு சொல்லலையே.
ம்.
சிபிஐ போட்டாச்சு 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 போட்டாச்சு, தூக்கி போட்டாச்சு.
ம். ஆஹ. <laughs>
தமிழ்நாடு அரசுக்கு வந்து எதை கேட்டால் நான் தான் விசாரிக்கிறேன்னு தான் வேணான்ட்டியே. கேட்டுக்க போய் விஜய்கிட்ட கேளு. ஸ்டாலின் மேலே போய் யாரும் கையை காட்ட முடியாதுல்ல. அது எங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்தினார்கள் அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல.
ம்.
ஸ்டாலின் தப்பிச்சுக்கிட்டாரு, திமுக தப்பிச்சுக்கிச்சு.
ம்ஹ்ம்.
சிபிஐ வந்து விஜய் வந்து குற்றவாளின்னு சொல்லிச்சு, நாங்களாக போட்டோம், நீ தான் கேட்ட போட்டாங்க. இப்போ இவர் போலீஸ் விசாரணை பண்ணி விஜய் குற்றவாளி சொன்னப்பா ஸ்டாலின் பழி வாங்கி விட்டார், அது பண்ணி விட்டார், திமுக பழி தீர்த்து கொண்டதுன்னு நீங்கள் விட்டு ஆட்டியிருப்பீங்க. ஸ்டாலின் தப்பிச்சுக்கிட்டாரு. ஆக 41 குடும்பங்களுக்கு குழந்தைகளை பலி கொடுத்து 10 லட்ச ரூபா லாபம் அவங்களுக்கு குடும்பத்துக்கு. போகிற வர்றவங்களாம் ஆளுக்கு 1 லட்சம் கொடுத்து ஏறத்தாழ ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு லாபம் கிடைச்சிருக்குது. அந்த வகையில் அவங்களுக்கு லாபம் தான். ஆக விஜயால் லாபம் தான் நடந்தது.
ம்.
அவங்கள பார்த்து நம்ம அனுதாபப்பட வேண்டியது அப்படின்னு நீங்கள் தான் சொல்கிறீங்க, நான் தான் சொல்கிறேன்.
இல்ல, விலை மதிப்பற்ற உயிர்கள். அத நம்ம
அவங்க என்ன சொல்கிறாங்க? விஜய் பார்க்க போகிறதுக்கு என் மகன் நான் மகிழ்ச்சி அடைகிறது தானே சொல்கிறாங்க.
ம்.
அப்புறம் நாம ஏன் வருத்தப்படணும்?
இல்ல, அவங்களுடைய சிச்சுவேஷன பார்த்து நம்ம அத சொல்லணும்ல. அது என்ன என்ன சிச்சுவேஷன்?
அது தெரியாது. அந்த பேட்டியில் அவங்க சொல்கிறாங்களே, என் கணவரை விட நான் அவரை தான் மதிக்கிறேன்னு ஒரு கற்பு கரசி சொன்னாங்களே.
ம்.
அப்படி இருக்கும்போது நாம் என்னத்துக்கு வருத்தப்படணும்? அவங்களே சந்தோஷப்படுவோம், நீங்களும் நான் எங்கே வருத்தப்படணும்? அந்த குடும்பம் மகிழ்ச்சி அடையுது.
ம்.
41 குடும்பம் மகிழ்ச்சியில் இருக்காங்க. இறந்து போனதுனால எங்களுக்கு இவ்வளோ பணம் கிடைச்சுன்ற மகிழ்ச்சியில் இருக்காங்க. நாமே வருத்தப்படணும் அதுக்கு?
ம், ம், ம்.
இன்னும் சொல்லப்போனால் விசாரணையே தேவையில்லை. அவங்களே மகிழ்ச்சியாக இருக்கும்போது நீ என்னத்துக்கு கேஸ் போடுற? அவங்க வந்து உங்கள்கிட்ட கேட்டாங்களா கேஸ் போடுன்னு? அவங்க தான் சொல்கிறாங்களே சந்தோஷமாக இருக்கிறோன்னு சொல்கிறாங்களே, விஜய் பார்த்தாலே போதுங்கிறாங்களே, அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் போய் கேஸ் போடுற? விஜய் எந்த வகையில் குற்றவாளி ஆகிறாரு? சிபிஐ போட்டதில் வந்து விஜய்க்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிறது அவர் நீதி வென்று விட்டதுன்ட்டார்ல. ஆக விஜய் அதுக்கு சம்மந்தம் இல்லை, என்னத்துக்கு காசு கொடுக்குற நீ? இவ்வளோ கேள்விகள் வருது. சிபிஐ போட்டதுக்கு பிறகு இவ்வளோ கேள்விகள் வருது. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். என் மகன் இறந்ததில், என் மனைவி இறந்ததில், என் அக்கா இறந்ததில், என் தங்கச்சி இறந்ததில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன்னு சொல்லும்போது என்னத்துக்கு நாம வருத்தப்படணும்? மகிழ்ச்சியான சம்பவம் நடந்திருந்தது, வாழ்த்து. இவ்வளோ பேர் உங்கள் குடும்பத்தில் இருக்காங்க, வாழ்த்துக்கள். விஜய் பார்க்க போய் உங்கள் குடும்பத்தில் ஒரு பேர் உயிர் தியாகம் பண்ணியிருக்கிறது, இந்த குடும்பத்துக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம். இப்போ சிபிஐ ஃபர்தரா ஆக்ஷன் எடுக்கும். நீங்க தொடர்ந்து சொல்லக்கூடிய ஒரு வாதம் என்பது, சிபிஐ அரசியல் நோக்கத்திற்காக தான் பயன்படுத்தப்படும். அது இன்வெஸ்டிகேஷன் பண்ணி தீர்வு காண்றதெல்லாம் வந்து என்னுடைய பொது வாழ்விலே எனக்கு அது நான் பார்த்தது இல்ல அப்படின்ற மாரி என்கிட்ட நீங்க பதிவு செஞ்சிருக்கீங்க. இப்போ அரசியல் நோக்கத்தோடு அவர்கள் வந்து செயல்பட்டால், விஜயையோ அல்லது புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆகியோரை வந்து அவர்கள் கைது செய்ய வாய்ப்புகள் இருக்கா?
அதை தான் நான் தான் சொல்கிறேனுங்களே.
ம்.
கோர்ட்டு சிபிஐ விசாரணை விசாரிக்கணும்னு தானே சொன்னாங்களே.
ம்.
எத்தனை தேதிக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லலையே.
ஆனா மாதம் மாதம் அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும்.
அறிக்கை மாதம் மாதம் அறிக்கை எத்தனை வருஷம் கொடுக்கணும்?
ம்.
2026 3026 கூட இந்த கேஸ் நடந்துக்கிட்டு
<laughs>
இத்தனாம் தேதிக்குள்ளார கொடுன்னு சொல்லலையே. மாதம் மாதம் அறிக்கை ரொம்ப கோர்ட்டு நேர்மையாக நடந்துக்கிட்டான். மாதம் மாதம் அறிக்கை மாதம் மாதம் கொடுத்துட்டேங்க. என்ன அந்த வீட்டுக்கு போனால் நாங்கள் பேசணும், அவங்களுக்கு டிஏடிஏ எல்லாம் அதிகாரிகளுக்கு கிடைக்கும், நம்ம வரி பணம்.
ம், ம், ம்.
ஆக இதில் வந்து அந்த சிபிஐ அதிகாரிகள் அவங்களுக்கு ஒரு 10-15 வருஷத்துக்கு இந்த கேஸ் மூலமாக ஒரு பல லட்சம் சம்பாத்தியம் கிடைக்கும், ஒரு சம்பளம் கிடைக்கும்.
அரசியல் ரீதியா எந்த ஒரு பெரிதாக நெருக்கடியும் வராதுன்றீங்களா திரு விஜய்க்கு?
ஒன்றும் வராது, நீங்கள் கவலையே பட வேணாம்.
ம்.
அதனால தான் ஒரு எடுத்த சிபிஐ போட்டோன்னு ஒரு விஜய் கொடுத்த முதல் அறிக்கை என்ன, நீதி வென்றதுன்னார்.
நீதி வெல்லும்னாரு.
அப்புறம் தான் நீதி வெல்லும்னார்.
ம்.
ஏன்னா அவருக்கு எழுதி கொடுத்தா அப்படியே படிச்சு விட்டார். அவருக்கு தெரியாது சிபிஐங்கிறது போலீஸ் மாதிரி விசாரிக்கும், கோர்ட்டில் தான் கொண்டு போய் கொடுப்பாங்க, கோர்ட்டு தான் இவர் வந்து நிரபராதின்னு சொல்லணுங்கிறது அவருக்கு தெரியாது.
ம்.
பாவம் அவருக்கு என்னத்தை கண்டார், பாவம் எழுதி கொடுத்த படிச்சுட்டு போகிற ஐஸ் ஃப்ரூட் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு மனமுதிர்ச்சி இல்லாத ஒரு அப்பாவி அவர்.
ம், ம், ம்.
அவர் என்ன பண்ணுறாரு, தாடி தான் நரைச்சிருக்கிறத ஒழிய மூலமாக இதை வளர முடியாது.
ஆஹ.
அப்படிப்பட்ட ஆள் சிபிஐ போட்டோடனே தன்னை விடுதலை பண்ணிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டேன். அவங்க போலீஸுக்கு முதல்ல இவன் விசாரிக்கிறான், அவ்வளோதான். குற்றவாளின்னு அவங்களும் சொல்லுவாங்க. நிரபராதிங்கிறத சொல்கிறது கோர்ட்டு தான். ஆனால் உனக்கு என்ன ஒரு அது என்னன்னாக்கா, கோர்ட்டு வந்து இத்தனாம் தேதிக்குள்ளார விசாரணை முடித்து அறிக்கையை கொடுக்கணும், இந்த நடவடிக்கை இத்தனாம் தேதிக்குள்ளார கொடுக்கணும்னு அவங்க டைம் ஃப்ரேம் பண்ணலையே. சிபிஐயில் இருக்கிற வசதியாக தான்.
ம்.
அடுத்த ஜென்மம் தான் 3026இல் ஒரு வேளை ஏதாவது இதை பற்றி தகவல் வந்தால் வரலாம்.
இப்ப நீங்களே
அவங்க உங்கள் தாத்தா பாட்டி யாராவது இருந்தால், உங்கள் பேரன் பேத்தி கொள்ளு பேரன் யாராவது இருந்தாக்கா அவங்களுக்கு யாராவது தகவல் தெரிஞ்சு
<laughs> ஓ! அந்த அளவுக்கு தான் இருக்கும்ன்றீங்க.
முடிஞ்சு போச்சு, கேஸ் ஓவர்.
அ, அ, ஆஹ.
இதை பற்றி அவர் கவலைப்பட வேண்டியது. விஜயை பொறுத்தவரை ஜாலியாக இருக்கலாம், அவரை பொறுத்தவரை எல்லாம் ஓவர்.
ம். கடந்த பேட்டியில நீங்க இன்னொரு விஷயமும் குறிப்பிட்டிருந்தீங்க. ஆனா அரசியல் ரீதியாக பல நெருக்கடிகள் வரலாம். கூட்டணிக்கும் நிச்சயமாக பாஜக எப்படி கடந்த அப்போசிஷன் லீடர்ஸ் எல்லாம் பல மாநிலங்கள்ல எப்படி வந்து அச்சுறுத்திச்சோ, அதே போல விஜய்யும் விதிவிலக்கல்ல, விஜய்யும் அச்சுறுத்தப்படுவார் என்ற கருத்தை நீங்க என்கிட்டயே பதிவு செஞ்சிருந்தீங்க. ரொம்ப அவரு டெர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு ஒத்து வரலன்னா, சிபிஐ தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிக்கும்னு கூட சொன்னீங்க என்கிட்ட. அப்ப அப்படிதான் இருக்குமா? இப்ப
ஆமாம், முடியாதுன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன் பார்க்கலாம்.
கூட்டணிக்கா?
கூட்டணி இல்லை, கூட்டணியில் தான் இருக்காரு அவருக்கு.
ஆ. அவர் தனி கட்சி வச்சிருக்காரு.
அது பேர் வேற பேர். அனைத்துலக எம்ஜிஆர் ரசிகர் மன்றம் அதிமுகவுக்கு எதிர்கட்சி அது.
ம். <laughs>
அனைத்துலக ஜெயலலிதா ரசிகர் மன்றம் அதிமுக எதிர்கட்சி அது. கட்சியினுடைய வெவ்வேறு பிரிவுகள், மாணவர் அணி, இளைஞர் அணி, அந்த மாதிரி வைக்கிற மாதிரி ஒரு அணி.
ம்.
பாஜகவினுடைய சினிமா அணி வந்து தவெக. ஒரு ஒரு அரசியல் அணின்னு எடுத்தீங்கன்னாக்கா அதிமுக. எது ஒரு விளம்பர அணின்னு எடுத்தாங்கன்னா நாதக. ஜாதி அணின்னு எடுத்தாக்கா பாமக. இது மாதிரி அது மாதிரி பாமகவுடைய பாஜகவுடைய பல்வேறு கிளைகள் அவங்கெல்லாம் ஒரே கட்சி ஒரே இது. என்டிஏ கூட்டணியில் வேற யார் இருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். என்டிஏ கூட்டணின்னு சொன்னார் அமித்ஷா.
அதிமுக.
அந்த கூட்டணியில் தமிழ்நாட்டில் எந்தெந்த கட்சியெல்லாம் இருக்குது சொல்லுங்க.
பிஜேபி, ஏடிஎம்கே தான். பிரதானமா வேற யாரும் இல்ல.
அப்புறம் யார் இருக்கா? அவ வந்து அவாக்கா, அவ்வளோதான். ரஜினியை எதிர்பார்த்தாங்க, ரஜினி காலை வாரிட்டு போயிட்டார். நான் இப்போவும் சொல்கிறேன், ரஜினியை நான் சாதாரணமாக இடம் போட்டேன். அமித்ஷாங்கிற முதல்ல கிட்ட இருந்து அவர் தப்பிச்சு போயிருக்கார். அப்பேற்பட்ட முதலைய ஏறத்தாழ ஒரு காலை பிடிச்சிருச்சு அது. ரஜினி காலை வந்த முதல்ல அமித்ஷாங்கிற முதல்ல பிடிச்சிருச்சு, முதலிட்டு வெளியே வந்துட்டார்.
பெரிய விஷயம்ன்றீங்க.
பெரிய விஷயம். ரஜினி இப்போ தான் நான் நினைக்கிறேன், எப்பேற்பட்ட சாமர்த்தியசாலி அமித்ஷா கண்ட வரல விட்டாட்டி இருக்கிற நீ.
ம்.
அந்த புத்திசாலி தான் அந்த இது இல்லையே.
ம்.
அதான் சொல்கிறாங்களே அவங்க கட்சி என்ன லட்சணம்னா சிஎம் ஆஃப் இந்தியாங்கிறாங்க. அப்புறம் அவங்கள போய் என்னத்தை பண்ணுறது?
ம். சார் இப்ப நம்ம ம்.
சீஃப் மினிஸ்டர் ஆஃப் இந்தியா அவர்.
அந்த ஒரு சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. இல்ல சார், இப்போ சிபிஐ ஒரு பக்கம் விசாரணை துவங்கிட்டு இருக்கு. ஏற்கனவே தமிழ்நாடு அரசு காவல்துறைக்கு பயந்து தான் இவங்க எல்லாம் அப்ஸ்கான்ல இருந்தாங்க தலைவர்கள் அப்படின்ற ஒரு கருத்து பட சொல்லிட்டு வந்த நிலையில இப்ப சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்கு. நீதி வெல்லும் வரைக்கும் உங்க தலைவரே போட்டாரு. இப்போ இன்னும் கூட ஏன் தலைவர்கள்லாம் வந்து அப்ஸ்கான்ல இருக்காங்க? யாருமே பொது வெளிக்கு வர மாட்டேங்கிறாங்க.
போலீஸ் அவங்க வந்து கைது பண்ணுவாங்கிறதுக்கு பயந்து தாங்க அப்ஸ்காண்ட் ஆனாங்க.
இப்போ சிபிஐக்கா?
மக்கள்கிட்ட போனால் என்ன ஆகும்னு யாருக்கு தெரியும்?
ம்.
அந்த குடும்பங்கள் வந்து ஏன் அக்செப்ட் பண்ணிடுச்சு, காசை வாங்கிட்டு தான் சொல்லி அவங்க வந்து பேட்டியெல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதுக்கே என்ன காரணம் சொன்னாங்கன்னா, அதுக்கு இப்படி நீங்கள் பேட்டி கொடுக்கலன்னா காசு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதாக சொல்லியிருக்காங்க. காசு வேணும்னா இப்படி பேட்டி கொடுன்னு சொன்னாங்க, அதெல்லாம் அவங்க சொன்னாங்கங்கிறாங்க.
ம்.
இழப்பையும் இழந்து ஆளை சொந்தக்காரனையும் இழந்துட்டோம், காசு வீணாக போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க ராஜதந்திரமாக சொன்னதை கேட்டுட்டு பேசியிருக்காங்கிறதா இருக்குது. அந்த குடும்பத்தில் அவங்க வந்து பேட்டி கொடுத்துருந்தா கூட குடும்பத்தில் இருக்கிற ஒரு உறவினர் யாருக்கோ ஒருத்தருக்கு எரிச்சல் இருக்கலாம்.
உணர்வுகள் இருக்கலாம். ம்.
ஆமாம், என்னுடைய தம்பியை கொன்னாங்க, என்னுடைய அண்ணனை கொன்னாங்க, என்னுடைய தங்கச்சியை கொன்னாங்க, என்னுடைய பொண்டாட்டியை கொண்டு விட்டாங்கங்கிற ஒரு கோபம் இருந்தால் பழி வாங்கலாம், காத்துக்கிட்டு இருந்து பழி வாங்கலாம். டிகால கொல்றதுக்கெல்லாம் அந்த மாதிரி ஆட்கள் தாங்க வந்தாங்க. என்னைக்கும் அவர் செஞ்சது நாயகன் படத்தில் தானே காட்டுவாங்க. ஒரு போலீஸ் அதிகாரம் அடித்து கொல்றாங்க கதாநாயகன், அவனுடைய மகன் வளர்ந்து அவனை கொல்றான். அது மாதிரி யாரோ ஒருத்தர் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? நீங்கள் போறீங்க உள்ள, ஏண்டா எங்கள் குடும்பத்தில் எங்கள் பொண்டாட்டியை கொண்டு விட்டு எங்கள் வீட்டில் துக்கம் சேர்க்க வந்தேன்னு ஓங்க குத்துவிட்டான்னா என்ன பண்ணுவீங்க? இருக்காதுன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு விளம்பரத்துக்காக கூட பண்ணலாம் இல்லை. இப்படி அடித்தா நம்ம பேர் வரும்னு நினச்சிக்கிட்டு போனான்னா என்ன பண்ணுவோம்?
ஓ! விளம்பரத்துக்கு கூட பண்ணுவாங்கன்ற.
பண்ணலாமே.
ஓ! ஓ!
இவர் தான் இந்த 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 முருகையன் தான் விஜயை தாக்கிய கொலைகாரன் அப்படின்னு அதை வச்சு நம்ம ரெண்டு பேரும் பேட்டி எடுப்போம்ல,
<laughs> அதுக்காக கூட ஓகே.
அதுக்கு ஒரு பேட்டியை போட்டு கொடுப்போம்ல.
ஓஹோ! மக்கள பக்கத்துல பயப்படுறாங்களா சார்?
மாப் சைக்காலஜி வேறங்க, இண்டிவிஜுவல் சைக்காலஜி வேறு.
ம்.
நான் தனியாக இருக்கும்போது என்னுடைய குணாதிசயம் வேறையாக இருக்கும். என்னோட ஒரு 50 பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க, என்னுடைய ரியாக்ஷன் வேறையாக இருக்கும்.
ஓகே.
எதுக்காக கத்துறோன்னு தெரியாமல் கத்துவோம். நம்ம
ஓகே.
கூட்டத்தில் நின்றுக்கிட்டு இருப்போம், ஒழிகன்னுவாங்க, ஒழிக அப்படின்னு. எதுக்கு யார் ஒழிகன்னு சொன்னது தெரியாமல் கத்துவாங்க. அதுதான் மாஸ் சைக்காலஜி.
ம், ம்.
அந்த நேரத்தில் எல்லா தடி எடுத்து அடிக்கிறான்னு எவனை எதுக்கு அடிச்சான்னு தெரியாமல் அடிச்சுட்டு போகிறவங்களாம் இருப்பான். கூட்டத்தில் 4 பேர் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க, சரி நாமளும் ஒரு ரெண்டு சாத்து சாத்தவும் சாத்தி விட்டு வந்தேன், எதுக்காக அவன் யாருன்னு கூட தெரியாது.
ஓகே.
அதுதான் மாஸ் சைக்காலஜி.
ஓகே. ஸோ இது உளவியலாவும் நீங்க சொல்றீங்க சார். இப்போ ஒருவேளை இப்போ விஜய் அவர்கள் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பாசிச கட்சி பாஜக, ஒருபோதும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது, பாஜக தீய சக்தி அப்படின்னு சொல்லி அவர் வந்து தேர்தல் களம் கண்டார் என்று சொன்னால் என்னென்னவெல்லாம் அவர் வந்து விளைவுகளை வந்து ஏற்படுத்தும்.
அவருக்கு கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்டு அதுதாங்க. அது எந்த அளவுக்கு அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக செய்கிறாருங்கிறது அதில் தான் இப்போ பிசு பிசுத்து போச்சு இல்லை, மாட்டிக்கிட்டாருல்ல.
என்ன? ம், ம்,
அவர் மாட்டிக்கிட்டாருன்ன உடனே என் என்ன எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு சொல்லிட்டு அவரை காப்பாற்றுறதுக்கு யார் வந்தா? மற்ற எந்த கட்சிக்காரனும் வர்றதுக்கு முன்னாடி அதிமுக கூட வரல. இப்போ பழனிசாமி காலை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க பழனிசாமி, அவரு கூட ஒன்றும் பேசலை. உடனே வானதி சீனிவாசன், உடனே தமிழிசை சவுந்தரராஜன், உடனே அண்ணாமலை, உடனே நயினார் நாகேந்திரன், உடனே ஹேமா மாலினின்னு டெல்லியில இருந்து எல்லாம் பாஜக வருது. அப்புறம் யார் அது இதுக்கு அப்புறம் என்ன கைப்புண்ணு கண்ணாடி தேவையா? உன் பின்னணியில் யார் இருக்காங்கிறது அவங்களே வந்து காட்டி கொடுத்துட்டாங்களே. இந்த புத்திசாலித்தனம் கூட அவங்களுக்கு இல்லையே.
ம்.
உடனே சிபிஐ நீ கேட்கறதுக்கு முன்னாடி கொடுக்குறாங்களே.
ஸோ
இங்கே அதில் ஸ்டாலினை நீங்கள் பாராட்டணும்.
ம்.
சைலண்டாக இருந்துட்டார்,
ம்.
கைதே பண்ணலை. அவங்க எதிர்பார்த்தது கைது பண்ணுவாங்க, அதை வச்சு ஒரு கலவரத்தை உண்டாக்கலாம், பெரிய அட்டகாசம் பண்ணுவாங்க, பேசாமல் இருந்துட்டார். இவன் தான் இன்னைக்கு வரல ஸ்டாலின் மீட்டிங்கை பற்றி ஜனங்களுக்கு மத்தியில் போயிட்டு இருக்காருங்க. இவ்வளோ இப்போ ரகலை பண்ணி 41 பேரை கொல்ற அளவுக்கு பெரிய கூட்டத்தை காட்டின இந்த தலைவர் இன்னும் வெளியே வர மாட்டேங்கிறார். அதான நிலைமை இன்னைக்கு. பாஜக மறுபடியும் பேக் ஃபயர் ஆகிடுச்சு. பகல்காமுக்கு அடுத்து அப்படி பேக் ஃபயர் ஆனது இதுதான். அவங்கக்கிட்ட சேர்ந்தவங்களாம் அவங்க அப்படி தான் மாட்டி விட்டாங்க. புல்வாமா தாக்குதலில் வந்து அர்ணாப் கோஸ்வாமி உடைய வீடியோ வந்து மாட்டினதுனால தான் பாஜக தான் அந்த புல்வாமா தாக்குதலையும் நடத்துச்சுங்கிறது அவர் காட்டி கொடுத்துட்டார். அன்னைக்கு அர்ணாப் கோஸ்வாமி காலியானவர் தான், காலி. பகல்காமில் மோடியே மாட்டிக்கிட்டார். ஓட் சோர்னு திருப்பி கத்தும் போது அவரால் பதில் சொல்ல முடியாமல் நின்னது காரணம் என்னன்னா, இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து மோடியினுடைய செல்வாக்கு அடிபட்டு போச்சு. பலன் என்னாச்சு? திருப்பூரில் நம்முடைய பின்னலாடை தொழில் நாசமாக போனது தான் மிச்சம். பகல்காமில் விளைஞ்ச விளைவு அதுதான். இதுக்கு அவர் தான் பதில் சொல்லணும். அவரே மாட்டிக்கிட்டார்.
ஓகே.
கரூரில் பார்த்தாக்கா விஜய் ஏதோ தான் பண்ண போய் கடைசியில் விஜய் தான் வெளியில் வராமல் இருக்காரு. ஸ்டாலினும் திமுக கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் அவங்கவுங்க மீட்டிங்கை போட்டுட்டு அவங்க போட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க இதை பற்றி சட்டையே பண்ணல, கைது கூட பண்ணல.
ஓகே.
இன்னும் சொல்ல போனால் சிபிஐ கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டாலினுக்கு பொறுப்பே முடிஞ்சு போச்சு. அதான் அவங்க எடுத்துக்கிட்டாங்க. நான் ஏன் கைது பண்ணேன், ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லைன்னு கேட்க முடியாதுல்ல. கள்ளக்குறிச்சியில் கேட்குறீங்க, அது மாதிரி கேட்க முடியலையே இப்போ உங்களால்.
ம். ம்.
ஸ்டாலின் தப்பிச்சுக்கிட்டார்.
ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்குனீங்க. ரொம்ப நன்றி.